கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் இயேசுவின் ஆறுதலின் ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் கூட நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னவென்றால், ஒரு மனிதன் ஒரு மனிதனை நினைக்கும் போது என்ன நடக்கும், வானத்தையும் பூமியையும் நம்மையும் படைத்த கர்த்தர் நம்மை நினைக்கும் போது என்ன நடக்கும் என்று சொல்லி நம்ம ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது, யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும்போது பானபாத்திரக்காரர்களின் தலைவன், சுயம்பாகிகளின் தலைவன் ரெண்டு பேருமே சொப்பனம் காண்றாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே யோசேப்பு வந்து அர்த்தம் சொல்றாரு. ஒரு பானபாத்திரக்காரர் தலைவரை பார்த்து உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார் என்று சொல்லி, சுயம்பாகிகளின் தலைவரை பார்த்து உன்னை தூக்கி போட போகிறார் ராஜா என்று சொல்லி அந்த அர்த்தம் சொல்றாங்க. அது அப்படியே நடக்குது. பானபாத்திரக்காரனை ஆண்டவர் ஆசீர்வதித்து அரண்மனையில உயர்த்த போகிறார் என்று சொல்லி பானபாத்திரக்காரன் இடத்துல அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும்போது யோ ஆதியாகமம் நாற்பதாவது நாற்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அந்த மனிதனை நோக்கி இந்த யோசேப்பு கெஞ்சுறாரு. என்ன கெஞ்சுறாரு? தயவு செய்து நீ உயர்த்தப்பட்டு இருக்கும் பொழுது என்ன நினைச்சுக்கோ, என்னை நினைத்துக்கொள், என்னை நினைத்து என்னை அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்குறதுக்கு பார்வோன்ட்ட எனக்காக நீ வந்து தயவு செய்து பேசி என்னை எப்படியாவது விடுதலையாக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி ரெக்வஸ்ட் பண்ணி அவரை அந்த சுய பானபாத்திரக்காரர் தலைவர் தலைவர் இடத்துல யோசேப்பு பேசுகிறதை நம்ம வாசிக்கிறோம். சரி, ஒரு மனுஷன்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சாச்சு. அந்த மனுஷன் என்ன என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதே நாற்பதாவது அதிகாரம் ஆதியாகமம் கடைசி வசனத்தை பார்க்கும்போது அந்த மனுஷன் என்ன செஞ்சிட்டாரு? யோசேப்பை மறந்து போனார். இந்த காரியத்தையே மறந்துட்டாரு, யோசேப்பை மறந்துட்டாரு. ஆனா யோசேப்பு சொன்ன அந்த சொப்பனத்தின் அர்த்தம் அப்படியே அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறின போதும் அவர் அப்படியே மறந்துட்டார். இதுதான் மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய கெப்பாசிட்டி, மனிதனுடைய குணம், பண்பு எல்லாம் இப்படிதான் இருக்கும். அது நம்மளா இருந்தாலும் அப்படிதான் இருப்போம். ஆனா ஒரு நாள் வந்தது. அப்பொழுது பாத்தீங்க அப்படின்னா யோசேப்பானா ஜெபிச்சுட்டே இருக்கிறார். முப்பதாவது அதிகாரம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் கடைசி வசனத்தை நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் யோசேப்போடே இருந்தபடினால அவன் என்னென்ன காரியங்கள் யோசேப்பு செய்கிறாரோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இப்ப கர்த்தர் யோசேப்போட இருக்கிறார், யோசேப்பு கர்த்தரோடு இருக்கிறார். ஒரு நாள் வந்தது, பார்வோனுக்கே சொப்பனம் வந்து அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வந்தபோது யோசேப்பை கர்த்தர் பார்வோனிடத்துல கொண்டு போய் நிறுத்துகிறார். அப்பொழுது பார்வோன் பார்வோனுடைய சொப்பனத்துக்கு யோசேப்பு அர்த்தத்தை சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அது பார்வோனுக்கு மிகவும் நலமாகப்பட்டது. ஏன்னா எகிப்து தேசம் எங்கும் இருக்கிற எல்லா சாஸ்திரிகள் எல்லா ஞானிகளையும் கூப்பிட்டு அர்த்தம் கேட்கும்போது யாருக்குமே எதுவுமே தெரியல. யோசேப்பு சொன்ன அந்த அர்த்தம் பார்த்தீங்க, கர்த்தர் யோசேப்புக்கு வெளிப்படுத்தின அந்த சொப்பனத்தின் அந்த விளக்கம் மிகவும் அருமையாக பார்வோனுக்கு காணப்பட்டதுனால ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை பா வாசிக்கும் போது, எகிப்து தேசம் முழுமைக்கும் யோசேப்பு அதிகாரியாக மாற்றப்பட்டார். பேருக்காக மட்டும்தான் பார்வோன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிங்காசனத்துல வீற்றிருப்பார். மற்றபடி சகல அதிகாரமும் யோசேப்புடைய கரத்திலே கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம அதுல வாசிக்கிறோம். பேரளவுல தான் அவர் ராஜாவா இருப்பார். ஆனா எல்லா அதிகாரமும் யோசேப்புடைய கரத்திலே கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம அதுல வாசிக்கிறோம். இதுதான் கர்த்தர் ஒரு மனுஷனை நினைக்கும் போது நடக்கக்கூடிய ஒரு காரியம். ஒரு மனிதன் ஒரு மனிதனை நினைக்கவே மாட்டான். அப்படியே அந்த பானபாத்திரக்காரர் யோசேப்பை நினைச்சிருந்தாலும் கூட என்ன நடந்திருக்கும்? விடுதலை கிடைச்சிருக்கும். அந்த சிறைச்சாலையில இருந்து ஒரு விடுதலை கிடைச்சிருக்கலாம். அல்லது ராஜா வந்து உடனே ஒரு மனுஷனுடைய சொல்ல கேட்க மாட்டாரு, அல்லது விடுதலை கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனா இங்க கர்த்தர் ஒரு மனுஷனை நினைச்சதுனால, கர்த்தர் யோசேப்பை நினைச்சதுனால ஆண்டவர் பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு உன்னதமான நிலைமையில கர்த்தர் கொண்டு போய் விட்டார். ஒரு உயர்ந்த நிலைமையில ஆண்டவர் கொண்டு போய் விட்டார். அந்த தேசம் அனைத்துக்கும் ஒரு அதிகாரியாக யோசேப்பு மாற்றப்பட்டார். இதுதான் மனுஷன் நம்மை நினைக்கிறதற்கும் கர்த்தர் நம்மை நினைக்கிறதற்கும் உள்ள வித்தியாசம். அதனால நம்ம எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு போராட்டம், எந்த ஒரு நமக்கு ஒரு காரியம் நடக்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும், இந்த காரியம் நிறைவேறணும், இந்த போராட்டம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கும் போது நம்ம மேக்சிமம் மனிதர்களை தேடி போகாதபடி உடனே முழங்கால் படியிட்டு கர்த்தரை தேடி நம்ம கர்த்தரிடத்துல நம்ம காரியங்களை ஒப்புவிக்கும் போது நிச்சயமாக யோசேப்பை நினைத்து ஒரு உயர்ந்த ஆசீர்வாதத்தை கொடுத்த கர்த்தர் நம்மையும் நினைத்து உயர்ந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இப்பொழுதும் கூட யோசேப்பை போல சிறைப்பட்ட நிலைமையில எப்படியாவது எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா, எப்படியாவது எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சிராதா, ஒரு உயர்வு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க இப்போ ஒவ்வொருவரும் நம்ம சேர்ந்து நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்க போகிறார். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, மனிதன் ஒரு மனிதனை நினைக்கிறதற்கும் கர்த்தர் ஒரு மனிதனை நினைக்கிறதற்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் பார்த்தோம் ஐயா. யோசேப்புடைய வாழ்க்கையில மனிதன் ஆண்டவரை ம யோசேப்பை மறந்து போனான். ஆனால் கர்த்தரோ ஆண்டவரை நினைத்து ஏற்ற நேரத்திலே யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவரை நீர் கொடுத்தீர் ராஜா. இது எந்த மனுஷனாலையும் கொடுக்க முடியாது, பெற்றவர்களால கொடுக்க முடியாது, உடன் பிறந்தவர்களால கொடுக்க முடியாது. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உம்முடைய உம்மை தேடி வருகிற பிள்ளைகளை ஆண்டவரே நீர் நினைக்கிற தெய்வம் அப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை நீர் இப்பொழுது நினைத்தருளும் ஆண்டவரே. அப்பா, இந்த வசனத்தை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் யோசேப்புடைய வாழ்க்கையில நடந்த அதே அதிசயம் ஆண்டவரை நடக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து யோசேப்பை உயர்த்தின கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதிக்க போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.